எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியம் தானுங்க. பாருங்கள், ஓமன்லேருந்து ஊருக்கு வந்தோடனே அம்மனி ஒரே வேலையாக செஞ்சிட்ருக்குதுங்க. என்னத்தை சொல்கிறது போங்க, மீன் செஞ்சே ஆகணும்னு செஞ்சிட்ருக்குறாங்க. நாங்கள் பக்கத்தில் டேம் இருக்குதுங்க, அதில் போய் ஜிலேபி மீன் ஒரு 2 கிலோ எடுத்துகிட்டு வந்தோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலான்னு பாருங்களேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி 100 கிராமு, பூண்டு 100 கிராமுங்க. ரெண்டையும் சேர்ந்து நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சிக்குங்க. அரைச்ச பின்னாடி அது கூட உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறம் லெமன் ஜூஸுங்க, மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூளையும் நல்லா போட்டு கலக்கி விட்டுக்குங்க. மஞ்சத்தூள் 1.5 டீஸ்பூனுங்க. அப்போ தான் நம்ம மீன் கலர் பொடியெல்லாம் போடுறது இல்லைங்க, அப்போ தான் கொஞ்சம் கலராக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமனை புழிஞ்சு வச்சுருக்குறேங்க. அந்த லெமன் ஜூஸை அப்படியே ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் அப்ளை ஆகுங்க நல்லா. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூளுங்க. நல்லா கலக்கி விடுங்க. திட்டு திட்டாக எங்கேயும் இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் மீனுக்கு மசாலா போடுறப்ப நல்லா இருக்குங்க. இப்போ மிளகாத்தூளுங்க. மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்குங்க. அப்போ தான் எல்லா மீனுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு 2 கிலோவுக்கு போடுறப்ப கரெக்டாக இருக்குங்க பார்த்துங்களேன். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க மசாலாவுக்கு. பாருங்கள், இதே மாதிரி அப்படியே உள்ளே வெளியே எல்லாம் நல்லா மசாலா போட்டுக்குங்க. நல்லா சுற்றி அப்ளை ஆகணுங்க. இதே மாதிரி எல்லா மீன் துண்டுக்கும் போடுங்க. கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. நல்லா மசாலா போட்டுங்க. ஒரு வாழை இலையை வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் உணர விடுங்க. நல்லா உணரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பொரிச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஒரு தவாவில் எண்ணெய் லைட்டாக ஊற்றிங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிங்க. லைட்டாக சூடானு மீனை வந்து அதில் போட்டு அப்படியே மெதுவாக சாலோ ஃப்ரை பண்ணி எடுப்போங்க. லோ ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லைன்னா மீன் மசாலா தீஞ்சு போயிருங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி திருப்பி போடுங்க. ஒரு 3 டைம் திருப்பி போட்டிங்கன்னா போதுங்க. நல்லா அருமையாக வந்துடுங்க. எல்லா பக்கமும் திருப்பி போட்டுக்குங்களேன். நம்ம மீனும் ரெடி ஆகிடுச்சுங்க. அருமையாக வாங்க சாப்பிட்டு போகலாம். எங்கள் அம்மனி கையால் செஞ்சது சாப்பிட்டு பார்த்துட்டு இதே மாதிரி கமெண்ட் போடு.